Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம மாங்காய் வச்சு ஒரு சாம்பார் பண்ணலாம். சூப்பராக இருக்கும் பாரம்பரிய சாம்பார். இப்போ ஒரு 200 கிராம் பருப்பை கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு தக்காளி, கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எங்கள் அம்மாலாம் அப்படி தான் சேர்ப்பாங்க. இப்போ ஒரு 4-5 விசில் விட்டோம்னா சூப்பரான பருப்பு வெந்து ரெடி ஆயிரும். இப்போ அதை மசிச்சு வச்சுக்கலாம். நல்லா தண்ணி இருத்துட்டு இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம், வெந்தயம் தாளிச்சுக்கோங்க. சாம்பார் தாளிக்கிறது தான். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி உளிச்சு போடுங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி ஒரு தக்காளி போட்டோம். இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் 3 போடுறேன் நான். நீங்கள் வேறு காய் கூட இதில் சேர்த்துக்கலாம். இது ஆனால் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. சாம்பார் தூள் இதில் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. வேக வச்ச பருப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா வெந்துருச்சுன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை ஊற வச்சு ஊற்றுனீங்கன்னா சூப்பரான மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். இதுக்கு ரொம்ப புளி ஊற்ற தேவையில்ல, கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற்றினா போதும். சூப்பரான பாரம்பரிய மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Super sambar ready.